தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே நூறாண்டுக்கு மேல் வரலாற்று சிறப்புமிக்க புனித தூய ஆவியானவர் ஆலயத்தில் சவேரியார் 146வது ஆண்டு சப்பரபவனி விழா ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு புனித சவேரியாரின் திருவுருவ சிலை சப்பரத்தினையும் காவல் சமணசு குழந்தை இயேசு சப்பரத்தையும் தோள்களில் சுமந்து ஊர்வலமாக சென்று பொதுமக்களுக்கு காட்சி ஆசி வழங்கினர். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா அனுமந்தப்பட்டியில் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க புனித தூய ஆவியானவர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் டிசம்பர் மாதம் புனித சவேரியாரின் சப்பரபவனி திருவிழா நடத்துவது வழக்கம். இந்த வருடம் 146வது ஆண்டு சப்பரபவனி திருவிழாவை கடந்த வாரம் திங்கட்கிழமை கொடியேற்றத்துடன் தொடங்கினார்கள். திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக சவேரியாரின் திருவுருவ சப்பரபவனி விழாவில் அருட்தந்தை பிரான்சிஸ் சேவியர் மற்றும் சிறப்பு அருள் தந்தையர்கள் ஞான பிரகாசம் கூட்டு திருப்பலி நிகழ்ச்சியை நடத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து புனித சவேரியார் திருவுருவ சிலை மற்றும் காவல் சமணச மாதா திருவுருவ சிலைகளை அருள் தந்தையர் அவர்கள் மந்திரித்து தீர்த்தம் தெளித்து ஜெபங்கள் பாடி அருளாசி வழங்கி மந்திரித்த திருவுருவ சிலைகளை சப்பர பல்லக்கில் வைத்து நகரின் அனைத்து முக்கிய வீதிகளிலும் ஊர்வலமாக எடுத்து சென்று சப்பரபவனி ஊர்வலத்தினை நடத்தினார்கள். இந்த ஊர்வலத்தினை சாலையின் இருபுறமும் நின்றிருந்த பொதுமக்கள் இறை வழிபாடு நடத்தும் விதமாக உப்பு, மெழுகுவர்த்தி, பட்டு துணிகள், காணிக்கை மலர்கள் மற்றும் மலர் மாலை அணிவித்து இறை வழிபாடுகளை நடத்தினார்கள். மேலும் குழந்தைகளை சவேரியாரின் திருவுருவ சிலை காலடியில் வைத்து சிறப்பு ஆசிர்வாதங்களை பெற்றனர். விழாவில் நகரில் உள்ள அனைத்து சமுதாய மக்களும் ஒன்று சேர்ந்து பெருந்திரளாக கலந்து கொண்டு இறை வழிபாட்டு நிகழ்ச்சிகளை நடத்தினார்கள். விழாவின் நிறைவாக சப்பரபவனியானது ஊர் முழுவதும் சுற்றி வந்து புனித தூய ஆவியானவர் ஆலயத்தில் அருள் தந்தையர்கள் ஜெபம் வாசித்து இறக்கி வைத்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.